இங்கே நம்ம டீச்சர் வீட்டுக்கு பின்னாடி குடியிருக்கிறாங்கல்ல, அங்கே அக்கா தங்கச்சி ரெண்டு பேரும் சண்டை கட்டியிருக்கிறாங்க.
ம். ஆமாம். பக்கத்தில் பக்கத்தில் இருந்தாங்க, எதுக்கு சண்டை கட்டுறாங்க?
பக்கத்தில் பக்கத்தில் தான் இருக்கிறாங்கன்னா, இப்போ தங்கச்சி வீட்டுக்காரர் விழுந்துட்டார்.
ஆ.
ஒரு ஆமாம், கீழே விழுந்து கால் கொஞ்சம் அடிபட்டுடுச்சு.
விழுந்துட்டாரா? ம். சரி.
அதனால முடிக்க வேண்டிய வேலை அவங்க என்னமோ மிஷின் போட்டு தைச்சிட்ருக்குறாங்கல்ல, அந்த ஆர்ட்ரு முடிகிறதுக்குள்ளே இந்த வேலையை முடித்து கொடுக்கணுமாமா.
ஆ, ஆர்டர் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆ. சரி.
அதனால இப்போ வந்து அவர் கால் இதாகிடுச்சு, கிராச் ஆகிடுச்சு.
சரி.
அதனால் அவர் அந்த வேலை செய்ய முடியாமல் இருக்கிறாங்க.
சரி.
அக்கா வீட்டுக்காரரு அக்காவும் அந்த வேலை அவங்களுக்கு தெரியும், அதுவும் அவங்களும் அதே வேலை தான் செய்கிறாங்க.
சரி.
அதனால் வந்து முடித்து கொடுக்கறக்கு தங்கச்சி கேட்டிருக்காப்புல.
ம். சரி, உன்னால் முடியல, வந்து முடிச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி.
என்ன அதான் முடியல, நீங்கள் கொஞ்சம் முடித்து கொடுத்தா பரவாயில்ல, வந்துருங்க அப்படின்னு சொல்லியிருக்காப்புல.
ம்.
சரி வர்றேங்க அப்படின்னு அவங்களும் சொல்லிட்டாங்க, வந்து முடித்து கொடுத்துட்றேன் அப்படின்னு.
ம்.
ஆனால் அவங்க முடித்து கொடுத்துருக்கோணுமல்ல, வரல முடித்து கொடுக்கறக்கு.
ம். ஆமாம். போகவே இல்லை.
ஆமாம், போகவே இல்லை இன்னும் இப்போ அப்புறம் அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கு அப்படின்னு சொல்லிட்டு போகலை.
ம். ம்.
அப்புறம் இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, தங்கச்சி இந்த மாதிரி பண்ணியிருக்கிறீல்ல, வர்றேன் வர்றேன் வர்றேன்ட்டு இந்த மாதிரி ஏமாற்றிட்ட, அதனால் எனக்கு வந்து அந்த ஆர்ட்ரு வந்து கேன்சல் ஆயிரு, இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலினா, அதனால் நீ ஒரு ஹெல்ப்புக்கு தான் உன்னை கூப்பிட்டேன், ஏக்கா இந்த மாதிரி பண்ணிட்டீங்க அப்படின்னு கேட்டிருக்கிறா.
ம். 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 சரி.
கேட்டு அழுதுருக்கிறா, இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் பண்ணிட்டீங்களோ அப்படின்னு.
ஆ. ம்.
அதனால் இவ வந்து அக்காக்காரியும் சாமானியப்பட்ட பொம்பளை இல்லை, வாய் சண்டையில்.
ம். சரி.
தங்கச்சிக்காரியும் அதை விட நீயா நானான்னு ரெண்டு பேருமே இருப்பாங்க.
சரி. ஆ.
அந்த மாதிரி சண்டை சண்டை கட்டுற ஆளுங்க தான்.
ஆ.
என்ன பண்ணிட்டாங்க, ஆள் ஆளுக்கு உள்ள பொறாமைங்க ரெண்டு பேர்த்துக்குமே.
ஓ ம், சரி, ரெண்டு வருஷம் நிறைய சம்பாதிச்சிட்டாங்களா?
சம்பாரிச்சிட்டாங்கன்ட்டு இல்லை, ஒரு ஆளுக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்குது, ஒரு ஆளுக்கு கம்மியாக இருக்குது.
ஆ. ஆஹா. சரி.
அதிகமாக இருக்கிற ஆளுக்கு அதிகமாக இருக்குது ஒரு ஆளுக்கு அப்படின்ட்டு தங்கச்சி நினைக்கிறா, இல்லை அக்கா நினைக்கலாம், அந்த மாதிரியெல்லாம் இருக்குதுல்ல.
ஆமாம்.
பொதுப்படையான சொல்கிற கருத்து எப்படின்னா, அக்காவுக்கு இது அதிகமாக இருக்குது, தங்கச்சிக்கு கம்மியாக இருக்கும்போது நம்ம ஏன் போய் செய்யணும் அப்படின்ட்டு மனசுக்குள்ளே இருக்க மாட்டிருக்குது.
ம். ம். ம்.
அது எப்படியோ தெரியல, நான் எதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணணும் உங்களுக்கு அப்படின்ட்டு அக்கா.
அட கடவுளே, போச்சுடா.
ஆமாம், தங்கச்சிக்கு அப்புறம் கோபம் வருமல்ல, அழுகாச்சி வருமல்ல, எல்லாம் இது பண்ணியிருக்கிறா.
ம். ஆ, கோவம் வரும். ஆ.
அப்புறம் பக்கத்துலேயே ஒரு கூப்பிட்டு வேலைக்கு ஆளை கூப்பிட்டு ரெடி பண்ணியிருக்கா.
ம்.
இதை முதலையே செஞ்சுருக்கலாம்.
ம். ம்.
ஏன்னா அக்கா தான் தம்பி தான் தங்கச்சி தான்ட்டு நம்ம அடுத்தவிகள் நம்புறதை விட சொந்தக்காரரை நம்புறதை விட நம்மளே அதை ஆளை போட்டு செஞ்சுருக்கலாம் அப்படின்னு போயிருக்கோணும்.
ம். ம். ம்.
சங்கடம் எதுக்கு, இப்போ சங்கடமானது மிச்சம்.
ம். ம்.
அதனால் இப்போது வாய் சண்டை என்னாச்சு, இப்போ அந்த வீதியே பூரா அந்த கூட்டமாயிடுச்சு.
அந்த அளவுக்கு சண்டை போட்டுக்கிட்டாங்களா?
அந்த அளவுக்கு சண்டை போட்டாங்க.
ம்.
அப்புறம் எல்லாம் கலந்து பேசினாலும் ஒன்றும் முடிகிற மாதிரி இல்லை.
ம்.
அப்புறம் என்ன வார்த்தையில் வந்து எத்தனை சண்டை வந்தாலும் வார்த்தையில் வந்து நம்ம விடக்கூடாதுல்ல.
ம்.
ஆனால் அக்கா தங்கச்சி என்ன பண்ணாங்க, வார்த்தைகளை விட்டுட்டாங்க.
ம். ம்.
நாங்களும் வரமாட்டோம் உங்கள் வீட்டுக்கு, நீங்களும் வர வேண்டாங்க.
ம்.
நீ செத்தாலும் வர வேண்டாம், நான் செத்தாலும் வர வேண்டாம், உனக்கு எதுக்கும் ஆகாது.
அப்படிங்கிற அளவுக்கு பேசிக்கிட்டாங்க. ம்.
அந்த வார்த்தையை நீ செத்தாலும் வர வேண்டாம், நான் செத்தாலும் வர வேண்டாம், அந்த வார்த்தையை விடலாமா?
ம். விடக்கூடாது.
வரக்கூடாதுல்ல.
ம்.
இப்போ அதனால் நான் பெரிய மனுஷங்கெல்லாம் பேசிகிட்ருக்குறாங்க இப்போது.
என்னென்ன?
இப்படி சண்டை கட்டுறது சண்டை அக்கா தங்கச்சி வர்றது தான் சகஜம்தான்.
ம். ம்.
ஆனால் இந்த வார்த்தைகளை வந்து கண்டிப்பாக யாருமே விடக்கூடாது.
ம்.
எத்தனை சண்டை வந்தாலும் நீ செத்தாலும் வர வேண்டாம், நான் செத்தாலும் வர வேண்டாம் அப்படிங்கிற வார்த்தையை விடக்கூடாதுல்ல.
ஆ. ம்.
அந்த மாதிரி வார்த்தையை விட்டுட்டாங்க.
ஆஹா. ஆ.
உங்கள் வீட்டுக்கு நாங்களும் வரல, எங்கள் வீட்டுக்கு நீங்களும் வரல, வர வேண்டாங்க, இனிமேல் உங்களுக்கு எங்களுக்கு என்ன இருக்குது அப்படின்னு இந்த சின்ன பிரச்சனைக்காக அப்படி சண்டை கட்டிட்டாங்க.
ம். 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 ஆ.
ஆனால் வந்து அக்காவும் வந்து தங்கச்சிக்காரி கஷ்டப்படுறாளேன்னு பண்ணியிருக்கோணும், பண்ணல தான் பண்ணோன்ட்டு அவங்களுக்கு இவங்களும் நினைக்கக்கூடாது பண்ணுவாங்க அப்படின்ட்டு, ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படின்ட்டு.
சரி. ம். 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 ஆ. சரி.
அவங்களும் பண்ணியிருக்கலாம், ஆனால் பண்ணலை. என்ன பண்ணுறது, மனசு வேணுமில்ல எல்லாருக்கும், நல்ல மனசு இருக்காது.
ம். ம். ம்.
அதனால் வந்து இத்தனை சண்டை எதுக்கு?
ம். ம்.
இன்றைக்கி இருக்கிறவங்க நாளைக்கு இல்லை, இதில் என்ன இருக்குது?
சரி. ம்.
எதுவுமே இல்லை.
சரி.
அதனால் வந்து வார்த்தைகளை வந்து விட்டுறக்கூடாது.
ம். ம். ஆ.
அனாவசியமாக அவங்க விட்டுட்டாங்க.
ஆ.
அப்புறம் என்ன பண்ணாங்க, அது மட்டும் விட்டால் பரவாயில்ல, எல்லாம் பெரியவங்க வந்து கூடி பேசி சரி சமாதானம் சொல்லலான்னு நினைக்கும்போது மண் எடுத்து தோ தோத்துறாங்க.
ம். சரி.
மண் எடுத்து ரெண்டு பேருமே, நான் தங்கச்சி தோக்கு மண் எடுத்து தோத்துன பிறகு அக்கா என்ன பண்ணா, நானும் மண் எடுத்து தோத்துறேன் அப்படின்ட்டு.
ஆ. ம். ம்.
இது வந்து ஊருக்குள்ளே பார்த்ததுன்னா, அந்த வீதியெல்லாம் பார்த்ததுன்னா கச கச கசன்னு இந்த காலத்தில் இப்படி பண்ணுறாங்களே அப்படின்னு.
சரி. ம்.
நாளைக்கு ஒட்டிக்க மாட்டாங்களா?
தெரியல, ஒட்டிக்குனாலும் ஒட்டிக்கும்.
எத்தனையோ சண்டை வந்து சேர்ந்துருக்குறாங்க.
ஆ.
அப்புறம் இப்போ வந்து இந்த பிரச்சனைக்காக இந்த மாதிரி பண்ணிட்டா மண் எடுத்து தூத்தி சாபம் மட்டும் இந்த மாதிரி எல்லாம் ஒவ்வொருத்தர் பண்ணுறாங்க.
ம்.
அதை பார்த்துட்டு இவங்களும் பண்ணியிருக்காங்கன்னா பாருங்களேன்.
சரி, அது அவங்கவுங்க சௌகரியம் தானே.
சௌரியம் தான், இந்த மாதிரி பண்ணக்கூடாதல்ல.
பண்ணக்கூடாதான் பண்ணிட்டாங்க, அதுக்கு என்ன பண்ணலாம்?
நீங்களாக ஒருத்தர் உங்களுக்கும் தெ ரொம்ப
நான் அடிச்சுக்கிட்டாங்கன்னா போய் ஒத்தனை கொடுத்துட்டு வருவேன். அவன் ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டாங்கன்னா நான் போய் ஒத்தனை கொடுத்துட்டு வருவேன். அதுக்கு வேணா போகிறேன்.
இருந்தாலும் உங்களுக்கு ரொம்ப கொஞ்சம் சொந்தம்னு நினைக்கிறேன்.
எனக்கு எப்போ எல்லாருமே சொந்தம் தான். பிரியமாக பேசுனா சொந்தம் தான்.
உங்கள் குலத்துக்கு சொந்தக்காரர் இருக்கிறாங்க.
ஏமாம்மா எங்களுக்கு ரொம்ப நெருங்கின சொந்தம் தான்.
அதனால் நீங்களும் போய் நெருங்கின சொந்தமாக இருக்குதே, கொஞ்சம் போய் சொல்லிட்டு வந்திருக்கலாம்.
இல்லை இல்லை, கொஞ்சம் குழந்தையா முறையும் ஆகுது எனக்கு.
கொழுந்தியா முறையெல்லாம் ஆகாதில்ல, எதுக்கு வேண்டாம்.
பையன். ஆ. ம்.
ஏதோ ஒரு பேச்சுக்கு சொல்லிட்டு வந்திருக்கலாம்.
அது நிறையா சொல்லலை, நான் போய் சொல்லிக்கிறேன். நீ நாளைக்கு ஊருக்கு போறியா? போகிற மாதிரி இருந்தால் வீட்டில் கூப்பிட்டு சொல்லி கொடுத்துரு.
ஏன்ப்பா நீங்கள் இந்த மாதிரியெல்லாம் பேசுகிறீங்க?
நான் என்னது பேசுகிறேன்? உள்ளத்தான் பேசுகிறேன்.
ரெண்டு குடும்பம் சண்டை கட்டும்போது கொஞ்சம் அனுசரணையாக பேசி சமாதானம் பண்ணி, இந்த மாதிரியெல்லாம் வேண்டாம் சாமி, இந்த மாதிரியெல்லாம் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி பழகணும். பெரிய மனுஷனாக இருக்கிறீங்க நீங்கள்.
நான் பெரிய மனுஷன்.